இப்போ அடுத்த சக்கரம் பாருங்க, விசுத்தி சக்கரம். இந்த சக்கரத்துக்குரிய கிளாண்ட் பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்ட். நம்ம உடலுடைய மெட்டபாலிசத்தை பார்த்துக்கிற கிளாண்ட் தான் இது. நம்மளுடைய உணவு சத்துக்களை எரிச்சு எனர்ஜியா மாத்துறது தான் இந்த கிளாண்டுடைய வேலையே. இந்த கிளாண்ட் சரியில்லைன்னா நம்ம ரொம்ப சோர்வா இருப்போம், சோம்பேறித்தனமா இருப்போம், அதிகமாக தூங்கிட்டே இருப்போம், உடல் பருமனாகும். காரணம் நம்ம உடம்புல மெட்டபாலிசம் சரியா நடக்கலைன்னு அர்த்தம். இதற்கு இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு பாருங்களேன், விசுதி சக்கரம். வி சுத்தி, வி என்றால் உயர்ந்த, சுத்தி என்றால் சுத்தம் செய்வது. நம்ம உண்ற உணவுல தாதுக்களை எரிச்சு தான் அதை எனர்ஜியா மாத்துது, அதாவது சக்தியா மாத்துது. இந்த எரிக்கிறது தான் சுத்தம் செய்வது. ஆனா இங்க சுத்தம் செய்யறதுனால இதனுடைய நிறம் வெள்ளையா தான் இருக்கணும். ஆனா இங்க வெள்ளைக்கு பதிலா நம்ம ஆசிவகத்துல மஞ்சள் கலர்ல இருக்கு. காரணம் இதற்கு அடுத்த சக்கரமான ஆக்கனை சக்கரம் ஞானத்தை குறிக்கும், என்லைட்மெண்ட்டை குறிக்கும். அதனால அதுக்கு வெள்ளை கலரை வச்சுட்டோம். அப்ப இதுக்கு வேற என்ன கலர் வைக்கலாம்னா கோல்டன் எல்லோ, இந்த மஞ்சள் கலரை வைக்கலாம். இந்த மஞ்சளுமே பியூரிட்டியை தான் குறிக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு தங்கம் இருக்குல்ல, தங்கம் என்பது கெமிக்கலா எந்த ஒரு எலமெண்ட் கூடயும் ரியாக்ட் ஆகாது. அது பியூரஸ்ட் ஃபார்மா இருக்கிறதுனால தான் நம்ம கூட ஒருத்தரை புகழும் போது இவர் சுத்த தங்கம்னு சொல்லுவோம். தங்கம் என்பது சுத்தத்தை குறிக்கும், அதாவது பியூரிட்டியை குறிக்கும். அதனால தங்கத்துடைய கலரான மஞ்சள் நிறத்தையே இந்த சக்கரத்துக்கும் நம்ம வச்சிருக்கோம்.